Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறந்தும் இந்த பழங்களை சாப்பிட்டதும் தண்ணி குடிச்சிடாதீங்க, இல்லைன்னா பெரிய பிரச்சனையை சந்திப்பீங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கோடை காலத்தில் தண்ணீரை அதிகம் குடிப்பது மிகவும் நல்லது. ஆனால் எப்போதுமே உணவுகளை உண்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது என்று கூறுவார்கள். ஏனெனில் அப்படி தண்ணீர் குடிக்கும்போது செரிமான அமிலத்தின் திறன் குறைந்து உணவை ஜீரணிப்பதில் சிரமம் ஏற்பட்டு செரிமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மேலும் பழங்களை உட்கொண்டதும் சிலர் தண்ணீர் குடிப்பார்கள். ஆனால் பழங்களை உண்ட உடனேயே தண்ணீர் குடிக்கக்கூடாது. பொதுவாக தண்ணீர் உள்ளுறுப்புகளை நீரேற்றத்துடனும் உடல் வெப்பத்தை சமநிலையில் பராமரிக்கவும் உதவுகிறது. மேலும் நீர்தான் நமது உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றவும் உதவுகிறது. மறுபுறம் பழங்களை அதிகம் உட்கொள்வதன் மூலம் உடல் வறட்சி அடைவது தடுக்கப்படுவதோடு விட்டமின் குறைபாடுகளும் தடுக்கப்படும். இப்படிப்பட்ட பழங்களை உட்கொண்டதும் தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியமற்ற பழக்கம். ஏனெனில் பழங்களை உட்கொண்டதும் நீரை குடிக்கும்போது அதன் விளைவாக உடலில் பல்வேறு வயிற்று பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். உண்மையில் சொல்லப்போனால் பழங்கள் இயற்கையாகவே நீர்ச்சத்துக்களை கொண்டவை என்பதால் அவற்றை உட்கொண்டதும் தாகம் எடுக்க வாய்ப்பே இல்லை. முக்கியமாக ஒரு சில பழங்களை உட்கொண்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இப்போது அந்த பழங்கள் எவை என்பதைத்தான் பார்க்க போகிறோம். முதலில் கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை சாப்பிடும்போது பலர் அந்த கொய்யாவை உப்பு மற்றும் மிளகாய் தூளை தொட்டு சாப்பிடுவார்கள். இப்படி சாப்பிடும்போது அது தாகத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் கொய்யாப்பழம் சாப்பிட்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது அஜீரண கோளாறுகளை ஏற்படுத்திவிடும். அடுத்ததாக வாழைப்பழம். வாழைப்பழம் எப்போதுமே உட்கொண்டதும் தண்ணீர் குடிக்கக்கூடாது. இல்லை என்றால் அது செரிமான பிரச்சனைகளை அதிகரித்து மிகுந்த அசௌகரியத்திற்கு உள்ளாக்கும். அடுத்ததாக பேரிக்காய். இந்த பேரிக்காய் இயற்கையாகவே நீர்ச்சத்து அதிகம் கொண்ட பழம். இந்த பேரிக்காயை உண்டதும் தண்ணீரை குடிக்கக்கூடாது என்று நிபுணர்கள் கூறுவதுண்டு. ஏனெனில் பேரிக்காய் சாப்பிட்டதும் தண்ணீர் குடிக்கும்போது அது இருமல், சளியுடன் அஜீரண கோளாறையுமே ஏற்படுத்தும். அடுத்ததாக ஆப்பிள். பெரும்பாலானோர் தினமும் சாப்பிடும் ஒரு பழம்தான் ஆப்பிள். இந்த ஆப்பிளை உண்டதும் தண்ணீரை ஒருபோதும் அருந்தக்கூடாது. இல்லாவிட்டால் அது வாயு தொல்லை மற்றும் அஜீரண கோளாறு போன்ற வயிறு தொடர்பான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். மாதுளையில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. இந்த மாதுளையை உட்கொண்டதுமே தண்ணீர் குடிக்கவே கூடாது. இல்லாவிட்டால் அது அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்துவதோடு சளி, இருமல் மற்றும் குமட்டல் உணர்வை ஏற்படுத்தும். அடுத்ததாக தர்பூசணி. கோடையில் கிடைக்கும் தர்பூசணி பழத்தில் 90% நீர் நிரம்பியுள்ளது. இந்த பழத்தை உட்கொண்டதும் தண்ணீரை குடித்தால் அது செரிமான செயல்முறையை மெதுவாக்கி அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். எனவே இந்த தவறை ஒருபோதும் செய்து விடாதீர்கள். அடுத்ததாக பப்பாளி. அனைத்து காலங்களிலும் கிடைக்கக்கூடிய ஒரு பழம்தான் பப்பாளி. இந்த பப்பாளியில் நீர்ச்சத்து, நார்ச்சத்து போன்றவை அதிகம் உள்ளதால் இது செரிமான மண்டலத்தை நன்கு செயல்பட உதவி புரியும். ஆனால் இந்த பப்பாளியை உண்டதும் நீரை குடித்தால் அது வயிற்றுப்போக்கை ஏற்படுத்திவிடும். எனவே கவனமாக இருங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.